நாளை சரித்திரம் சொல்லும்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கோவிலூற்று அன்பின் இல்லத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிமுக சார்பில் மதிய உணவு. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி கடையம் அருகே கோவிலூற்று கிராமத்தில் உள்ள அன்பின் இல்லம் மனநலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்கள் மறுவாழ்வு இல்லத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட மகளிரணி செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் கடையம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலருமான ஜனதா காமராஜ் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அருவேல்ராஜ் தலைமை தாங்கினார். லட்சுமியூர் கிளை செயலாளர் மதனகுமார், கோவிலூற்று கிளை செயலாளர்கள் சந்திரா, குமார், கடையம் ஒன்றிய பொருளாளர் காமராஜ், கடையம் கிளை செயலாளர் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அமல்ராஜ், கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் வி குணம், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சேர்மபாண்டி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் தமிழ் மணியன், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் திருமலை முருகன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். கிளை செயலாளர்கள் செல்வன், சிவகுமார், மாடசாமி, சோலார் முத்துராஜா, மாவட்ட IT wing இணை செயலாளர் ரூபன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் நல் ஆலோசனை திருப்பணி ரெவரண்ட் வில்லியம் கிளார்க் அன்பின் இல்லம் இயக்குனர் ஆமோஸ் தலைமையில் சபை ஊழியர்கள் ஜான் பிரகாஷ், ஜபஸ்டின், சமூக ஆர்வலர் வில்சன், விடுதி காப்பாளர் ஜெயசித்ரா ஆகியோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீடூழி வாழ வாழ்த்தி ஜெபம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட மகளிரணி செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் கடையம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலருமான ஜனதா காமராஜ் செய்திருந்தார்.